சீனியர் கமலஹாசனை ஓரங்கட்டி மகுடம் சுடுவாரா விஜய் சேதுபதி? விஜய் சேதுபதி எதிர்கொள்ள போகிற சவால்கள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதோ அதோ அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஆவலோட எதிர்பார்த்த இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்தாச்சு. அட்டகாசமான ப்ரோமோ இப்போ ரீசெண்டாக வெளியான நிலையில் அக்டோபர் பதிமூணாம் தேதி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறதுக்கு விஜய் டிவி தயாராக இருக்குது. இது குறித்த அறிவிப்பும் அடுத்தடுத்த ப்ரோமோவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வெளிவரதுக்குமே காத்துட்ருக்குது. இந்த நிலையில தான் இந்த நிகழ்ச்சிக்கு புதுசாக வரப்போகிற விஜய் சேதுபதி என்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எந்த மாதிரியான சவால்களை அவர் எதிர்கொள்ள போகிறாரு அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். மக்கள் தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நகர்வுகள் இருக்கும். அதனாலேயே கடுமையான விமர்சனங்களும் கண்டிப்பாக வரும். இத்தனை வருடங்களாக நிகழ்ச்சி தொகுத்து வழங்கின கமலஹாசன் கூட அதை எதிர்கொண்டார். ஆனால் ஆறு வருஷம் இல்லாத அளவுக்கு போன சீசனில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் சந்தித்த விமர்சனங்கள் ஏராளம். இதுக்கு காரணம் அவருடைய ஒருதலைபட்சமான முடிவும் பாரபட்சமான பேச்சும் தான். அதிலையும் தப்புன்னு வெளிப்படையாக தெரிஞ்சாலும் கூட அதை பேசியே சாமர்த்தியமாக மூடி மறைக்கிறதுல உலகநாயகன் பார்த்தீங்கன்னா வல்லவர் தான். இதுவே அவர் மேலே கடுமையான விமர்சனங்களுக்கு காரணமாகவும் அமைஞ்சுது. அதனால் கூட இந்த டைம் அவர் விலகி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் போகட்டும், இப்போ விஜய் சேதுபதி நிகழ்ச்சிக்குள்ளே வர்றதுல என்னென்ன சவால்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜய் சேதுபதியினுடைய அணுகுமுறையை கமலோட கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனாலேயே அவர் பேசுறதுல ஆரம்பித்து போட்டியாளர்களை கண்டிக்கிறது, நேர்மையான தீர்ப்பு, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலாக அவர் மேலே பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் விமர்சனங்கள் வரலாம். அதை எதிர்கொள்கிறதுக்குமே அவர் தயாராக இருக்கணும். மேலும் மக்களோட இயல்பாக பழகிறது தான் விஜய் சேதுபதியினுடைய ஒரு ஸ்பெஷல் விஷயமே. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட அவர் கண்டிப்பு காட்டணும். கமலை பொறுத்தவரையில் மற்றவங்களுடைய மனசு நோகாதபடி அவங்களுடைய குறைகளை சுட்டி காமிப்பார். ஆனால் அது சரியில்லை அப்படிங்கிறது மக்களினுடைய கருத்தாக இருந்துச்சு. அதனால் விஜய் சேதுபதி இந்த விஷயத்தில் புது மாதிரியான யுக்தியை தான் கையாளணும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் சேதுபதியினுடைய ஹோஸ்டிங்கில் இந்த பிக் பாஸ் ஆட்டோ எப்படி சூடு பிடிக்குது அப்படிங்கிறத. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.